ப்ரோ அங்கே வாங்க ஒரு நிமிஷம். ப்ரோ பாருங்க, லைவாகவே நாங்கள் செக் பண்ணி காமிக்கிறோம்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா இவர் ஒரு 68 கிலோ இருப்பார்.
ஆ
நாங்கள் அந்த சீட்டில் வச்சு நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறோம். எவ்வளோக்கு தாங்க நீங்களே குவாலிட்டியோட இதை பாருங்கள்.
சரி. ஆ
நம்ம சீட்டோட திக்னஸ் நீங்களே பார்த்துக்கோங்க.
ஓகே.
ப்ரோ ஒரு நிமிஷம் ப்ரோ, பார்த்துட்டிங்களா?
ம்
குவாலிட்டியோட திக்னஸ் பார்த்தீங்க, ஒரு 68 கிலோக்கு மேலே இருப்பார், சம்திங் 70 கிலோ சம்திங் இருப்பார்.
ஆ
பாருங்க, எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே ஆகிறதில்ல.
ஓகே.
நம்ம சீட்டோட திக்னஸ் நீங்களே பார்த்துட்டீங்களா, உங்களுக்கு தெரியும், பார்த்துக்கோங்க.
ஆ ஸோ ஷீட்டுக்கு எந்த டேமேஜும் ஆகலை.
பாருங்கள், இப்போ பாருங்க சீட்டுக்கு பாருங்கள், எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே உங்களுக்கு சீட்டுக்கு எதுவும் ஆகாது.
ம்
சீட் நம்ம எப்படி ஃபஸ்ட்டு காமிச்சோம் அதே மாதிரியே தான் இருக்குது, எந்த ஒரு டேமேஜ் எதுவும் ஆகலை.
ஓகே ஓகே, நல்ல குவாலிட்டியாகவே இருக்கும்.
நல்ல குவாலிட்டியாக தான் இருக்கும்.
சரி.
ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் நம்ம செக் பண்ணி காமிச்சோம், நீங்களே லைவாக பார்த்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ பாருங்கள், நாங்கள் சீட்டை கூட இழுத்து டைட்டாக எவ்வளோ நாங்கள் ஸ்ட்ராங் கொடுத்து இழுத்துக்கிறோம், வெயிட் ஸ்ட்ராங் கொடுத்து இழுத்துக்காமே நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
ஓகே ஓகே ப்ரோ.
நீங்கள் பார்த்தீங்களாவே பாருங்கள், எவ்வளோ ஸ்ட்ராங் கொடுத்து இழுக்கிறோம், எந்த டேமேஜ் எதுவும் ஆகலை. பாருங்கள் நல்லாவே பார்த்தீங்களா, நம்ம எவ்வளோ ஸ்ட்ராங் கொடுத்து இழுத்து பார்த்தோம், உங்களுக்கு பாருங்கள் எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே ஆகலை.
ஓகே, 4 பேர்கிட்ட இழுத்து பார்த்தீங்க. ம்
4 பேர் சேர்ந்து இழுக்கிறோம், எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே ஆகலைங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும் திக்னஸ்ஸு.
ஓகே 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 ப்ரோ, இது மட்டும் தான் இதில் குவாலிட்டி செக் பண்ண முடியுங்களா? வேறு என்ன பண்ணி காட்ட முடியுமா?
நம்ம கல் கூட போட்டு நம்ம செக் பண்ணி பார்க்குறோம் ப்ரோ. வெளியே வந்து பாருங்கள், நம்ம கல் வச்சு கூட நம்ம செக் பண்ணி காமிக்கிறோம்.
Okay okay bro, first weight check பண்ணிங்க, அப்புறம் இழுத்து பார்த்தீங்க.
ஆமாம் ப்ரோ, இழுத்து பார்த்தோம்.
இப்போ தேர்டு என்ன ப்ரோ பண்ண போகிறோம்?
இப்போ பாருங்கள், நாங்கள் முன்னாடியே நாங்கள் ஆலோ பிரிக்ஸு செங்கல் ஒன்று இருக்குது, அதை நாங்களும் வெயிட்டு போட்டு காமிக்கிறோம்.
ஓகே,
அதை நீங்கள் லைவே பாருங்கள்.
இவ்வளோ பெருசுங்களா?
இவ்வளோ பெருசு நாங்கள் போகிறோம் ப்ரோ, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஒன்றும் ஆகாதுங்களா?
ஒன்றும் ஆகாது ப்ரோ, செக் பண்ணி பாருங்கள்.
செக் பண்ணி பார்த்தலாமா?
லைவாகவே நாங்கள் காமிக்கிறோம், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் ப்ரோ.
ஓகே.
ப்ரோ சீட்டோட திக்னஸ் பாருங்கள், நம்ம இப்போ கல் கூட போட்டு காமிச்சோம் பாருங்கள், நமக்கு எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே ஆகலை ப்ரோ.
ம் ம் ஓ
நமக்கு எப்படி சீட்டு நியூஸ் எப்படி இருந்துச்சோ அதே மாரி தான் புதுசாகவே தான் நமக்கு இருக்கும், எந்த டேமேஜ் எதுவுமே ஆகாது.
ஓகே ஓகே, இவ்வளோ பெரிய கல் போட்டு ஒன்றும் ஆகலை.
அவ்வளோ பெரிய கல் போட்டு நமக்கு எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே ஆகாதுங்க ப்ரோ.
அப்போ தேங்காய்லாம் இன்னும்
தேங்காய்லாம் விழுந்தா நம்ம கல் இவ்வளோ பெரிய கல்லே நம்ம போட்டு நம்ம செக் பண்ணிட்டோம். தேங்காய்லாம் எவ்வளோ வெயிட் ப்ரோ வரப்போகுது, எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே ஆகாது.
ஓகே ப்ரோ,
இதே எவ்வளோ பெரிய கல் விழுந்தா நமக்கு நார்மல் சீட்டு ஓடாக இருந்தால் நமக்கு டேமேஜ் ஆகிருக்கும், நீங்களே பாருங்கள் டேமேஜ் ஆகிருக்கும்.
கண்டிப்பாக ஓடும். ம்
ஆனால் நம்ம இவ்வளோ பெரிய கல் விழுந்து நம்ம சீட்டில் பாருங்கள், எந்த ஒரு சின்ன ஒரு டேமேஜ் கூட நம்ம சீட்டில் கிடையாது.
ஓகே ப்ரோ.
நீங்களே லைவ் பாருங்கள்,
ஓகே, இப்போ தாராளமாக வந்து 10 வருஷம் வரும்.
தாராளமாக இதில் போடலாம் ப்ரோ. ரேட்டும் பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டு தான் நமக்கு.
ஓகே.
ஆனால் தாராளமாக நம்ம இந்த சீட்டு யூஸ் பண்ணலாம்.
ம்
நமக்கு வெயிலில் கூலிங்காகவும் இருக்கும், மழை டைமுக்கு எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே ஆகாதுங்க ப்ரோ, நல்லா தாங்கும்.
ஓகே ப்ரோ. ம்.